அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஸோ உங்களுடைய நிறைய குழப்பங்களுக்கும் ப்ளஸ் நீங்கள் எதை நினச்சி பயந்துட்டு இருக்கீங்களோ அதுக்கு உண்டான ஒரு தீர்வும் வந்து இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் மேக்ஸ் நினச்சி பயப்படுவீங்க, சயின்ஸ் நினச்சி பயப்படுவீங்க, ஜிகேயில் ரொம்ப முக்கியமான பாடங்கள்லாம் அடிக்கடி மறக்குது அப்படின்னு நினச்சி பயப்படுறீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமான ஒரு சொல்யூஷனாக இந்த வீடியோ பதிவு இருக்கும். ஸோ ஒரு சில ஐடியா வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், மேக்ஸுக்கு ஒரு சொல்யூஷனாக நம்ம இப்போ ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் அப்படின்ட்டு ஒரு நூறு வீடியோ பதிவில் நான் கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். டெய்லியும் வந்து உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு ஒரு வீடியோ பதிவு வந்துடும். அதில் வந்து அஞ்சு சம் இருக்கும். அப்போ நூறு வீடியோ ஐநூறு சம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சார் ஒரு பத்து சம்மாக கொடுங்க சார், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டெய்லி பத்து பத்து சம்மு பார்த்தா கொஞ்சம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஒரே வீடியோவில் பத்து சம் நான் வந்து கொடுக்கல. ஏன்னா அது உங்களுக்கு டைம் ரொம்ப இழுத்துரும். அது வந்து ஒன் ஹவர் ஆகிடும், one hour ten minutes, one hour fifteen minutes, ஏன் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆனாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம ஒரு பத்து சம்மு கொடுக்கும்போது அது என்ன ஆகிடுனா உங்களுக்கு பார்க்குறதுக்கான ஒரு ஆர்வத்தை வந்து கம்மி பண்ணி விட்டுரும். ஸோ ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோ பதிவுங்கும் போது தொடர்ச்சியாக ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுங்கிறது நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த வீடியோ பதிவில் நீங்கள் உட்காந்துட்டீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த வீடியோ பதிவு முடிச்சதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு போகணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ நான் வந்து one and half hours one hour நான் வீடியோ கொடுக்குறேன்னா அது எல்லாருக்கும் வந்து கரெக்டாக அமையுமாங்கிறது தெரில. இந்த சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன், எக்ஸாமுக்கு நியர்பை இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். அப்போ என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் பார்ப்பீங்க, மறுபடியும் ஏதாவது ஒர்க்கும் இருக்கும், அதை முடிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் நீங்கள் கண்டினியூ பண்ணுவீங்க. அந்த விட்டுட்டு போயிட்டு மறுபடியும் வரும்போது உங்களுக்கு அந்த கண்டினியூட்டி வந்து கொஞ்சம் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு அஞ்சு சம்மு ஆஃப் அன் அவர் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை நான் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ பதிவாக கூட நான் கொடுத்துட்றேன். ஆஃப் அன் அவர் அப்படியே ஆஃப் அன் ஹவராக வந்து ரெண்டு வீடியோ பதிவாக கூட நான் கொடுத்துட்றேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ டூ வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். இன்கேஸ் ஓகேங்களா, எனக்கு டைம் கிடைக்கும் போது என்ன பண்ணுவேன், நாளைக்கு மார்னிங் வீடியோ தெரியும், ஈவினிங் வீடியோ ஃபோர் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து என்ன பண்ணுறேன், நான் உங்களுக்கு வீடியோ பதிவு கொடுக்குறேன். அப்போ ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் அஞ்சு சம் மட்டும் தான் இருக்கும், ஆஃப் அன் அவர். நீங்கள் ஈவினிங் ஒரு வீடியோ பதிவு நான் போகிறேன்னா அப்போ ஒன்று பார்த்துக்குங்க. ஒரு நாளைக்கு மூணு வீடியோ பதிவு பா போட்டால் கூட ஆனால் ஆஃப் அன் அவர் அஞ்சு சம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் நான் கொடுக்குறேன். அப்போ தான் நீங்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? சரி, ஓகே. இது எல்லாமே நான் வந்து மேக்ஸுக்காக நம்ம சொல்கிறது. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் வந்து நம்ம சீரீஸ் போயிட்டே இருக்கும்பா, எக்ஸாம் வரைக்கும் போயிட்டே இருக்கும். மேக்ஸிமம் வந்து அந்த ஜூன் மந்த்துக்கு முன்னாடியே அதாவது மே கடைசிக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன், இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நான் வந்து முடிச்சு கொடுக்குறேன். இதில் வந்து நம்ம பார்த்த மாடலே ரிப்பீட் ஆகலாம். ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் மேக்ஸ் பார்த்து முடித்தவங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் புதுசாக பார்க்க போகிறேன் சார், மேக்ஸ் இப்போ தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிறவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்து முடித்தவங்களுக்கும் ஒரு ரிவிஷனாகவும், பார்க்க போகிறவங்களுக்கும் ஒரு புதுசாக வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிறதுக்காகவும் முக்கியமான மாடல் சம்ஸ் எல்லாமே நோட் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரியாக பயன்படுத்திங்க. ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏன்னா ஒவ்வொரு சம்மும் பொறுமையாக நிதானமாக தான் நடத்திட்டு போகிறேன். அது நீங்கள் பார்க்குறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு வீடியோ பதிவு கொடுத்துட்டேன்னா அதிகபட்சம் அடுத்த நாளுக்குள்ளே அந்த வீடியோ பதிவு பார்த்துருங்க. ரொம்ப பெண்டிங் வச்சுக்காதீங்க. இப்போ நான் வீடியோ பத்துக்கு போகும்போது நீங்கள் வீடியோ இப்போ தான் மூணு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி மேக்ஸிமம் வராதிங்க. இப்போ கரண்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ பதிவு நம்ம போடும்போது I think video ஒன்று வந்து ஒரு பதிமூணாயிரம் பேர் பதினாலாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. அதில் ஒரு மினிமம் ஒரு பத்தாயிரம் பேர் அப்படியே கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி பாருங்கள். எனக்கு லாஸ்ட் மினிட்ல நீங்கள் விட்டால் பின்னாடி பிடிச்சிக்கலாங்கிறதுக்கான நேரங்கள் கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க கூடவே ட்ராவல் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. இன்றைக்கி நான் ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன்னா மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அந்த வீடியோ பதிவு முடிச்சிருங்க. இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சி, ஒரு ஹாஸ்பிட்டல் இஷ்யூ, என்னால் இன்றைக்கி வந்து உட்காந்து படிக்கிறதுக்கான நேரங்கள் சுத்தமாக இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன கூட வாங்க. ஆனால் நேரங்கள் இருக்கும் பட்சத்தில் கூடவே ட்ராவல் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. இப்போ நம்ம அடுத்தடுத்தடுத்து போகும்போது நிறைய மாடல் கற்றுப்பீங்க, நிறைய மாடல் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல்யூஷனை நம்ம வந்து பண்ணியாச்சு. ஓகே, அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம ஷார்ட்ஸாக கொடுத்துட்ருக்கோம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஷார்ட்ஸாக கொடுக்கறது அப் டு எது வரைக்கும் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் ஷார்ட்ஸ் கொடுக்கறது வந்து இப்போ என்ன மந்த்து? மார்ச் மந்த். ஓகேங்களா? மார்ச் ஏப்ரல் இந்த ரெண்டு மாதமும் ஷார்ட்ஸாக தான் போகும். இந்த ஷார்ட்ஸுக்குள்ளே மேக்ஸிமம் முக்கியமானது எல்லாத்தையும் நாங்கள் கவர் பண்ணுறதுக்கு நாங்கள் அதில் கொடுத்துட்ருப்போம். ஓகேங்களா? இந்த என்னது மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம். மே மாதம் வரும்போது உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குற விதமே வேறு மாதிரி இருக்கும். எப்படி சார் அப்படின்னா, மே மாதம் கொடுக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான அவார்டு எல்லாமே அப்போ வந்து அது லென்த்து வீடியோவாக இருக்கும். ஒரே லென்த்து வீடியோ, இன்றைக்கி லைவ் வந்துருங்கப்பா அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன்னா லைவ் வந்துடணும். வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் கிளாஸ் வந்து வச்சுட்டு ஒரே ஷார்ட்டில், ஓகேங்களா, ஒரே ஷார்ட்டில் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸ் பிரித்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம திட்டங்கள்லாம் கொடுத்து கொடுத்துட்ருக்கோமா, அப்போ தமிழ்நாடு திட்டங்கள் எல்லாமே ஒரே ஷாட்டில். அது ஏன் வந்து நான் அப்போ கொடுக்குறேன் அப்படின்னா, அப்போ தான் என்னால் கவர் பண்ண முடியும். லாஸ்ட் ஒரு எயிட் மந்த்தில் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்னென்ன, அப் டு வந்து நான் ஏப்ரல் மந்த் வரைக்கும். ஸோ ஏப்ரல் மந்த் வரைக்கும் கொஸ்டின்ஸ் எடுப்பாங்களான்னா எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. புரியுதுங்களா? நம்ம ஏப்ரல் மந்த் வரைக்கும் நம்ம பார்த்துக்கிறது நம்மளுடைய ரொம்ப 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 சே சேஃபான ஒரு விஷயம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஏப்ரல் மந்த் வரைக்கும் இருக்கக்கூடிய விருதுகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஏப்ரல் மந்த் வரைக்கும் இருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஏப்ரல் மந்த் வரைக்கும் நம்ம இந்த கடற்படை பயிற்சி, இராணுவ பயிற்சி என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன புயல் வந்து இருந்திருக்கு, தமிழ்நாட்டில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, ஸ்டேட் வைஸ் கரண்ட் அஃபேர்ஸில் எது ரொம்ப முக்கியமானது, இது எல்லாமே டாபிக் வைஸ் பிரித்து கொடுக்க போகிறேன். அந்த டாபிக் வைஸ் அப்படிங்கிறது ஒரு முப்பத்தி மூணு தலைப்பு நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே அப்படி தான் நமக்கு கொடுப்போம். லாஸ்ட் மினிட்ல ஒரு முப்பத்தி மூணு தலைப்பின் கீழே வந்து நம்ம கொடுப்போம். இப்போ மாநாடுகள்னால் மாநாடுகள் மட்டுமே உங்களுக்கு செப்பரேட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அப்பாயின்மெண்ட் விருதுகள், வேறு ஏதாவது தமிழ்நாடு திட்டங்கள், ஒரு ஒரு முக்கியமான வந்து ஒரு தினம், அந்த தினத்தினுடைய கருப்பொருள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. இது எல்லாமே பிரபலமான ஒரு நபர், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு செப்பரேட்டாக பிரித்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நாங்கள் படிக்கும். அதேமாதிரி முதன் முதலில் அப்படிங்கிற ஒரு ஆப் ஒரு இது வரும். முதன் முதல்ல மெட்ரோ ரயில், முதன் முதல்ல வந்து பார்த்தோன்னா ஒரு கட்டடம், அந்த மாதிரி முதன் முதலில் முக ஒரு முதல் பெண்மணி வந்து பார்த்தோன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இல்லை இந்த இடத்த வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி முதன் முதலில் இந்தியாவில் முதல், தமிழகத்தின் முதல் முறையாக, இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இதெல்லாமே நம்ம பிரித்து கொடுப்போம். அது எப்போ கொடுக்க முடியும்னா மே மந்த்து தான் கொடுக்க முடியும். இப்போயே கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ கொடுத்தோம்னா அடுத்து நமக்கு மார்ச் மந்த் இருக்குது, ஏப்ரல் மந்த் இருக்குது, இது நமக்கு மிஸ் ஆகும். ஸோ அங்கே தொகுத்து கொடுக்கும்போது ஒரே இதில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம். நாம் இந்த ஷார்ட்ஸாக கொடுக்குறது என்ன சார் அப்படின்னா, ஷார்ட்ஸாக கொடுக்குறது ரொம்ப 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 முக்கியமானது. எக்ஸாமுக்கு கன்ஃபார்ம் கேட்கக்கூடிய கேள்விகள் மட்டும்தான் உங்கள் காதில் இப்போ போட்டுட்ருக்கேன். கடைசி மினிட்ல கொடுக்குறது ஓவரால் கொடுப்பேன். அதில் எக்ஸாமுக்கு எனக்கு தோணும் இந்த கேள்வி கேட்க சான்ஸ் இருக்குது, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ அதெல்லாம் வந்து கன்ஃபார்ம் நீங்கள் பார்த்துக்கணும். நான் ஷார்ட்ஸாக கொடுக்குறது கன்ஃபார்ம் நோட் பண்ணி படிச்சுக்கணும், அதை மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸு ஷார்ட்ஸுக்கு உண்டானதும், ப்ளஸ் நம்ம அந்த மே மந்த்து கொடுக்கக்கூடிய டாபிக் வைஸ் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? அந்த டைம் நான் வந்து டீச் பண்ணி உங்களுக்கு ஷார்ட்கட்டாகவும் நான் சொல்லிவிடுவேன். அதாவது அந்த டைம் வந்து நீங்கள் போய் ரொம்ப பேர்டனாக உட்காந்து முக்கி படிக்கிற அளவுக்கு இருக்காது. வாங்க, ஒரு ஒரு செஷன்லேயும் என்ன பண்ணுவேன், விருதுகள் மட்டுமே ஒரே இதில், ரொம்ப முக்கியமான விருதுகள் எல்லாம் ஒரே இதில் வித் ஷார்ட்கட்டோட நம்ம பார்த்துடலாம். முடிஞ்ச அந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல நம்ம கொடுக்கக்கூடியது தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இது கரண்ட் அஃபேர்ஸுக்கு உண்டானது. Next science.
சயின்ஸுக்கு வந்து எனக்கு இந்த ஐடியாவே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து போட்டிருந்தீங்க. என்னென்னா சார் சயின்ஸ் வந்து நீங்கள் சைட் பை சைட் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஷார்ட்ஸாக கொடுக்குறீங்கள, அதேமாதிரி சயின்ஸுக்கும் ரொம்ப முக்கியமானதெல்லாம் ஷார்ட்ஸாக ரொம்ப முக்கியமான கீவேர்ட்ஸ் எல்லாம் வந்து ஷார்ட்ஸாக கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்பப்போ கண்ணில் பார்த்துட்டே இருப்போம். அது மூலமாக வந்து எங்களுக்கு எக்ஸாமில் அது கேட்கும்போது டக்குன்னு நாங்கள் ஆன்சர் போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி சயின்ஸுக்கும் கொஞ்சம் ஷார்ட்ஸாக கொடுங்க சார். நாங்கள் டாபிக் வைஸ் வந்து படிச்சுட்டு தான் இருக்கோம், ஸ்கெடியூலில் இருக்கக்கூடியது நீங்கள் போடுறதெல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கோம். பட் ஷார்ட்ஸாக கொடுத்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் நாங்கள் கண்ணில் அந்த ஒன் மினிட்ல நம்ம பார்க்கும்போது அந்த உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் சொல்கிறீங்களா உங்களுக்கு தெரியுமா, பாக்ஸு டேபிள் காலம் இதெல்லாம் கொஞ்சம் ஷார்ட்ஸாக கொடுத்தீங்கன்னா வித் ஷார்ட்கட்டோட முடிஞ்சால், ஏன்னா அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து ப வந்தாங்க வந்துச்சு. அதுக்கப்புறம் டீமில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் சரி ஓகே இது கொடுத்தா இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டு இருந்தோம், இனிஷியலாக நம்ம வந்து அப்போ வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் இந்த பிளானரு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிஸி ஆகிட்டோம். ஸோ இப்போ அதை நம்ம கொடுத்தோன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஜிகே சயின்ஸுக்கு ஷார்ட்ஸாக கொடுக்க போகிறோம். ரொம்ப முக்கியமானதெல்லாம் வந்து கீவேர்ட்ஸ்லாம் ஷார்ட்ஸாக கொடுத்தோம்னா அந்த கொஸ்டின்ஸ்லாம், ஏன்னா நம்ம sixth science, seventh science, eighth science இதெல்லாம் போய் நம்ம பார்ப்போமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப ரேர். ஏதோ நைன்த்து டென்த்து சயின்ஸு கொஞ்சம் பார்ப்போம், சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலாம் பார்ப்போமா? அதே மாதிரி நைன்த்து டென்த்துமே எல்லா பாடத்துக்கும் நம்ம பார்ப்போமாங்கிறதும் தெரியாது. அப்போ ஒரு சில குறிப்பிட்ட இது நம்ம வந்து ஷார்ட்ஸாக பார்த்துட்டோம்னா கொஞ்சம் நம்ம ஒரு அட்லீஸ்ட் இந்த எக்ஸாமுக்குள்ளே ஒரு நூறு வீடியோ ஷார்ட்ஸாக கொடுத்தா நூறு இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்த மாதிரி ஆகிடும்ல. அதெல்லாம் முக்கியமானது மட்டும் நான் கொடுத்தேன்னு வச்சிங்களேன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நான் அந்த மாதிரி தான் ஐடியா பண்ணியிருக்கேன். அதாவது ரீசெண்டாக சயின்ஸில் எந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஷார்ட்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணி கொடுக்கலாம். அது வந்து அவங்க கண்ணில் பார்க்கும்போதோ இல்லை அதை பார்த்து நோட் பண்ணிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ சயின்ஸுக்கு இந்த ஃபார்மேட் நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் டாபிக் வைஸ் படிக்கிறதுங்கிறது செப்பரேட்டாக படிச்சிங்க, நான் கொடுக்குற ஷார்ட்ஸுங்கிறது உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் மறந்துடாதீங்க. இது ஜஸ்ட்டு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்து வச்சிங்க, நோட் பண்ணிங்க. இந்த ஷார்ட்கட்டை மைண்டில் அட்லீஸ்ட் ஷார்ட்கட்டு காதில் கேட்கும்போது உங்களுக்கு எக்ஸாமில் கொஞ்சம் ஈஸியாக ஞாபகத்துக்கு வர சான்ஸ் இருக்குது. அதுக்காக தான் நம்ம சயின்ஸுக்கு இந்த மெத்தட் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது ஓகே, இப்போ சயின்ஸுக்கு ஒரு ஓரளவு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஓகேங்களா? சயின்ஸுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சிக்ஸ்த்து டு டென்த்து வரை இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் மேக்ஸிமம் ஷார்ட்ஸாக நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா இந்த டேபிளர் காலம் உங்களுக்கு தெரியுமா, இம்பார்ட்டன்ட் கீவேர்ட்ஸ் இருக்கும், டெஃபனிஷன், இந்த அலகு, யூனிட்டு, ஓகேங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? சரி, ஓகே, இது சயின்ஸ் ஷார்ட்ஸுக்கு உண்டானது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது இதுதான் வந்து உங்கள்கிட்ட நாங்கள் இது எனக்கு வந்து தோணுச்சு. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருப்பீங்க, ஃபோன்லேயுமே நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் நீங்கள் தெரியும் சார் உங்களோட வாய்ஸில் எது சொன்னாலும் எங்கள் மைண்டில் அப்படியே பதிஞ்சிருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைஹார்ட் ஃபேன்ஸ் வந்து நமக்கு நிறைய பேர் இருக்கீங்க. எல்லாத்துக்குமே இருப்பாங்க, எல்லாருக்குமே வந்து பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க, ரொம்ப பிடிச்சவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சேனலில் நம்மளை பிடிச்சவங்களும் இருப்பீங்க, பிடிக்காதவங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க. ரொம்ப அது என்ன சொல்கிறது சார், உங்கள் வாய்ஸில் எது கேட்டாலுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்கிற அந்த டைஹார்ட் ஃபேன்ஸும் இருக்கீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும் உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் மூலமாகவும். இத்தனை வருஷம் நம்ம இருந்திருக்கோம்ல ஃபீல்டில், நமக்கு தெரியாமல் இல்லை. ஸோ அதனால் ஸோ அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதாவது டைஹார்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஓகேங்களா, ஏன்னா அவங்களுக்கு நான் அவங்களுக்காக தான் நான் இந்த இதுவே நான் யோசித்தேன். நான் இந்த யோசித்த இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, செவிசாய் அப்படின்ட்டு ஒரு ஒரு இது நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எனது செவிசாய். செவிசாய் என்னது சொல்லுவாங்களே, செவிசாய் என்னது, காது கொடுத்து கேள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உங்கள் வாய்ஸில் அந்த கேட்டோம்னா கொஞ்சம் மைண்டில் பதியும் அப்படிங்கிறவங்களுக்கானது இந்த சீரீஸ் ஓகேங்களா. செவிசாய், இதுக்கு பேர் செவிசாய் அப்படின்னு நான் வைக்க போகிறேன் ஓகேங்களா. ஸோ இந்த செவிசாய் அப்படிங்கிற சீரீஸில் உங்களுக்கு டெய்லியும் வந்து ஒரு ரெண்டு வீடியோ பதிவு, ஒரு வீடியோ பதிவு, மூணு வீடியோ பதிவு எப்படி வேணால் வரலாம். ஆனால் மினிமம் குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் அந்த வீடியோ பதிவு இருக்கும். நல்லா கேளுங்க, அந்த வீடியோ பதிவு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். பேர் வந்து செவிசாய். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த செவிசாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீரீஸில் ரொம்ப முக்கியமான கான்செப்ட் எல்லாத்தையுமே நான் இப்படி ஜஸ்ட் இப்படி உட்காந்துக்க போகிறேன். உட்காந்துட்டு இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாபிக் எடுக்கிறேன் அப்படின்னா, இப்போ நிதி ஆயோக்னு எடுத்துக்கிட்டேன்னா நான் சொல்கிறத செவிசாச்சு கேட்டிங்கன்னா போதும். இது வந்து எஸ்பெஷலி ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே ஓகே போட்டுட்றா இந்த செவிசாய் சீரீஸை போட்டுட்றா, வேலை செஞ்சுக்கிட்டே அதை கேட்கலாம். இது எப்போ நான் உங்களுக்கு தேவைப்படுனா, நீங்கள் புக்கும் கையுமா இல்லாதப்ப நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்க. இந்த செவிசாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீடியோ பதிவு, அதாவது கொடுக்கக்கூடிய அந்த வீடியோ பதிவு நீங்கள் புக்கில் படிக்கும்போது பார்க்காதீங்க. நீங்கள் ரிலாக்ஸ் டைமில் கிச்சனில் ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, வீட்டு வேலை ஏதாவது செஞ்சுட்டு இருக்கும்போது நல்லா சவுண்ட் அதிகமாக வச்சுட்டு, நான் நல்லாவே நல்லா பயங்கரமாக சவுண்டாகவே நான் பேசுகிறேன், அதுவும் பிரச்சனை கிடையாது. நல்லா சவுண்டாகவே நான் பேசுகிறேன். நல்லா சவுண்டாக வச்சுட்டு நீங்கள் அந்த வீடியோ பதிவு கேளுங்க. அது மூணு விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று, நீங்கள் ஆல்ரெடி படித்ததை நல்லா ரீகால் பண்ணி மைண்டில் நல்லா ஆழமாக பதியறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் படிக்காத ஒரு தகவலை கூட அந்த நீங்கள் காது கொடுத்து கேட்கும்போது நல்லா ஓகே எங்கேயோ சார் இந்த இன்ஃபர்மேஷன் சொன்னார், நான் கேட்டிருக்கேன், செவிசாய் அந்த வீடியோ பதிவில் நான் கேட்டிருக்கேன், இதுதான் ஆன்சர் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் கெஸ் பண்ணி போகிறது கூட உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த செவிசாய் அப்படிங்கிற இந்த சீரீஸில் ரொம்ப முக்கியமான எக்ஸாமுக்கு கேட்கக்கூடிய பாயிண்ட்ஸை நம்ம ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் மாதிரி, இந்த பத்து நிமிஷம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானதாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கேள்விகளை அந்த ஆங்கிளில் தான் நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், அந்த பத்து பத்து நிமிஷம் நான் வந்து கொடுக்க போகிறேன். கேள்வி கேட்க மாட்டேன்ப்பா, இன்ஃபர்மேஷன் சொல்லுவேன்.
நீங்கள் காது கொடுத்து கேட்கணும். உங்கள் வேலையே காது கொடுத்து கேட்குறது தான். சும்மா படுத்திருக்கேன் சார், தலை வலிக்குது, கொஞ்ச நாள் பத்து நிமிஷம் படுக்கலான்ட்டு இருக்கேன். இந்த பத்து நிமிஷம் அந்த வீடியோ பதிவு போட்டுவிட்டு நீ பத்து நிமிஷம் படுத்துருமா, படுத்துக்கிட்டே கேள் சார், அதை போட்டால் தான் சார் எனக்கு தலைவலி அதிகமாகும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்கள் அன்ஃபிட்டு தான். ஸோ நமக்கு தலைவலிக்கான நமக்கு மருந்தே எது தெரியுங்களா? நம்ம படிப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூணு மாதம் அதுதான் உங்களுக்கான மருந்தே, படிப்பு தான். படிப்பு படிப்பு படிப்பு, நாலு கேள்வி, நாலு இன்ஃபர்மேஷன், இதெல்லாம் தான் உங்களுக்கான மருந்தே. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இந்த செவிசாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு லைக் கொடுக்குற மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன் எவ்வளோ பேர் இதை விரும்புகிறீங்க, இல்லை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் க கருத்துக்களை தெரிவிங்க. சார் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இதை கொடுங்க அப்படின்ட்டு. நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன், டெய்லியும் மேக்ஸிமம் பத்து நிமிஷத்துக்குள்ளே, பத்து நிமிஷம்னா பத்து நிமிஷமே எல்லா வீடியோ பதிவும் இருக்காது. ஒரு சில தகவல் நம்ம நாலு நிமிஷத்துலேயே முடிப்போம், ஒரு சில தகவல் நம்ம ஆறு நிமிஷத்தில் முடிப்போம். ஆனால் மேக்ஸிமம் பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைமும் அதே தான். பிளேலிஸ்ட்டு தனியாக க்ரியேட் பண்ணிடுறேன், புரியுதுங்களா? அதில் நீங்கள் பாட்டு என்ன பண்ணுங்கள், அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே, இல்லை ட்ராவல் பண்ணுற டைமில் பஸ்ஸில் இப்போ ஜஸ்ட்டு ஹெட்ஃபோன் போட்டு கேட்டே வாங்க. ஜஸ்ட் நீங்கள் ஏதோ ஒரு பாட்டு கேட்பீங்க, ஏதாவது யூடியூப்பில் பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க, அதுக்கு நம்மளுக்கு பாருங்கள் ரெண்டு மார்க் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். பெஸ்ட் ரிவிஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். படித்த பாயிண்ட்ஸு மறக்கிறதுக்கு, மறக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா பத்து தடவை எழுதுறதும் ஒரு தடவை காது கொடுத்து கேட்குறதும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நான் ஜிகே செக்ஷனுக்கும் பண்ண போகிறேன், தமிழுக்கும் பண்ண போகிறேன், அதாவது கலந்து தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? மே எஸ்பெஷலி நான் வந்து மெயினாக ஜிகே செக்ஷனுக்கு தான் நான் வந்து பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓகேங்களா? செவிசாய் அப்படிங்கிறது ஜிகேக்கும் பண்ணலாம், தமிழுக்கும் பண்ணலாம். டெய்லி ஒரு ஒரு வீடியோ பற்றி ஜிகேக்கு ஒன்று, தமிழுக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம் நான் ஐடியா பண்ணியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் தான், நீங்கள் கருத்துக்கள் என்ன தெரிவிக்கிறீங்களோ அதை வச்சு தான். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். மேக்ஸிமம் எல்லா இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ நல்லா கேளுங்க. இப்போ என்னென்ன சொல்லியிருக்கேன், மேக்ஸுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம கொடுக்கக்கூடியது நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுங்கிறது நான் சொல்லியிருக்கேன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு, நீங்கள் பயந்துகிட்டே இருந்த சயின்ஸுக்கு நான் ஷார்ட்ஸாக வந்து கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். தேர்டு ஒன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செவிசாய், அந்த செவிசாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு தமிழுக்கு ரெண்டுக்குமே நான் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ஷார்ட்ஸு, ஓகேங்களா, இந்த ஷார்ட்ஸு வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நான் தனி பிளேலிஸ்ட் நான் க்ரியேட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஷார்ட்ஸ் கொடுக்க போகிறோம், இப்போ சயின்ஸுக்கு நம்ம வந்து ஷார்ட்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ ஒரே ஒரு கமெண்ட் வந்து என்ன பார்த்தோன்னா, சார் ஷார்ட்ஸு மட்டும் ஒரு வீடியோ பதிவு ஒரு டெலகிராமில் போடுற மாதிரி பாருங்கள் சார், எங்களுக்கு எல்லா வீடியோ பதிவும் வர்றதுனால இப்போ லைவ் டெஸ்ட்டு எல்லாம் வர்றதுனால கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது. ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் நான் பார்க்குறதுக்கு ஏதாவது ஒரு செப்பரேட்டாக ஒரு டெம்பரவரியாக ஒரு டெலிகிராம் க்ரியேட் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே நாங்கள் ஷார்ட்ஸை மட்டும் நாங்கள் பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கும் நான் ஒரு ஐடியா பண்ணுறேன். ஓகேங்களா? நாளைக்கு முடிஞ்சால் நான் அதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன். நான் இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. நாளைக்கு டெம்பரவரியாக வந்து KRISHOBA ஷார்ட்ஸ்ன்னு ஒரு டெலிகிராம் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். அந்த சேனலோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் அதில் பார்த்துக்குங்க.
அதுக்கப்புறம் KRISHOBA ACADEMYங்கிறது ஒரு மெயின் டெலிகிராம் சேனலுக்கு அது எல்லா வீடியோ பதிவும் நம்ம போஸ்ட் பண்ணுற ஷார்ட்ஸாக இருக்கட்டும், மெயின் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை பெரிய வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே அதில் போஸ்ட் பண்ணுவோம். இது ஷார்ட்ஸ் மட்டும் நம்ம இதில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ரெஃபர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இது ஒரு டெம்பரவரி சேனல் தான். பின்னாடி அதை ரிமூவ் பண்ணிவிடுவோம். இந்த எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணிவிடுவோம், அது தேவைப்படாது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம மெயின் சேனல்லே எல்லாத்தையும் போட்டுட்ருக்கோம். மெயின் டெலிகிராம் சேனல்லே எல்லாத்தையும் நம்ம அப்லோட் பண்ணிவிடுவோம். இது எதுக்காகனா நான் ஷார்ட்ஸ் மட்டும் தனியாக பிரித்து பார்க்குறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஷார்ட்ஸை மட்டும் அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். Current affairs shorts, science shorts, ஏதாவது ஷார்ட்கட்டு ஏதாவது கொடுத்தோம்னா அது ஷார்ட்ஸாக கொடுக்குறது தான். அந்த ஒன் மினிட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வீடியோ பதிவு எல்லாமே அதில் போஸ்ட் பண்ணுவோம். அது ஒரு டெம்பரவரி சேனல் தான். சரிங்களா? கிளியராக? மெயின் சேனல் நீங்கள் எல்லாருமே கம்பல்சரி மெயின் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிங்க. கீழே லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிங்க. நாளைக்கு நான் வந்து ஷார்ட்ஸுக்கு உண்டான டெலிகிராம் சேனல் நான் க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த டெலிகிராம் சேனலில் ஸ்டார்டிங்லேயே நான் பிளேலிஸ்ட்டோட லிங்க் நான் அனுப்பிச்சிட்டு தான் நான் ஒவ்வொரு வீடியோ பதிவே போடுவேன். கரண்ட் அஃபேர்ஸ் ஷார்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதோட பிளேலிஸ்ட் லிங்க் நான் ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். சயின்ஸ் ஷார்ட்ஸுக்கு உண்டான பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துட்றேன். டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸுக்கு உண்டான ஷார்ட்ஸ், அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ், இந்த பிளேலிஸ்ட் ரொம்ப முக்கியமான ஒரு சில பிளேலிஸ்ட் மட்டும் ஃபஸ்ட் நான் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு ஷார்ட்ஸாக அதில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த அப்லோட் பண்ணுற ஷார்ட்ஸ் நான் பிளேலிஸ்ட்லேயும் நான் கிரியே நோ நோ அட்டாச் பண்ணி வச்சுருவேன். இருந்தாலும் டெலகிராம்லேயும் நான் போட்டு விட்டுருவேன். நீங்கள் பிளேலிஸ்ட்டை நோட் பண்ணி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலும் ஓகே தான், டெலகிராமுக்குள்ளே வரதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நோட் பண்ணாலும் ஓகே தான். கிளியராக எல்லாம் ஓகே தானே? எல்லா இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக இந்த செவிசாய் அப்படிங்கிற ஒரு இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லாஸ்ட் மினிட்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேவை அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி என்னுடைய கான்ட்ரிபியூஷன் நான் வந்து எவ்வளோ கொடுக்கலாம், இவ்வளோ பேர் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களா, ஓகே, எப்படி பெட்டராக கொடுக்கலாம், இன்னும் சூப்பராக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம டை ஹார்ட் ஃபேன்ஸுக்காக. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.